ஆண்டவனே, இது என்ன சோதனை? எது நடக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேனோ அது நடந்து போச்சு.
அண்ணி, அன்னைக்கே நான் செத்திருந்தேன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலேயே ஒரு குழந்தைக்கு தாயாகிற பாவத்துக்கு ஆளாகாம இருந்திருக்கலாம். அண்ணி, என்ன நடந்தாலும் சரி, இனிமேல அண்ணன் கிட்ட நான் இந்த விஷயத்தை மறைக்க விரும்புறேன். அண்ணன் கிட்ட மறைக்க விரும்புறேன்.
வேண்டாம் ராதா, வேண்டாம். அவசரப்பட்டு உன் அண்ணனுடைய ஆத்திரத்துக்கு ஆளாகாதே. இந்த விஷயம் எனக்கும் உனக்கும் ராமுவுக்கும் மட்டும் தெரிஞ்சா போதும். சமயம் பார்த்து நானே அவருக்கு சமாதானமா சொல்லி உனக்கும் ராமுவுக்கும் கட்டாயம் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அது என் பொறுப்பு, கவலைப்படாத.
கல்யாணி,
என்னங்க
இவ்வளவு நாளா எனக்கு தெரிஞ்சுதான் இந்த வீட்டுல ஒவ்வொரு காரியமும் நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இல்ல, எனக்கு தெரியாமலே ஒரு பயங்கரமான சதி நடக்குது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ராதாவுக்கு நான் மாப்பிள்ளை பார்த்திருக்கிறது உனக்கு தெரியும். அப்படி இருந்தும் ராமுவை கல்யாணம் செய்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு சொன்னியே, ஏன்?
அது
எது? ராதா ராமு விரும்புறது உனக்கு முந்தைய தெரிஞ்சிருந்தும் அதையே என்கிட்ட மறைச்சேன்.
உங்ககிட்ட சொல்லலான்னு தான் நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க வேற மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துட்டீங்க.
அதுக்கப்புறமாவது சொன்னியா?
பதறி ஏதாவது செஞ்சா அது சதறி போயிடுமோன்னு பயந்துதான் நிதானமா சொல்ல.
நான் பார்த்த மாப்பிள்ளையை பத்தி பேசும் போதெல்லாம் நீ தடுத்து பேச்ச மாத்துறது எதுக்குன்னு இப்பதான் எனக்கு புரியுது. அவனுடைய கணவன், இந்த குடும்பத்துக்கு தலைவன், ராதா என்னுடைய தங்கை, அவளுக்கு ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அந்த எண்ணம் உனக்கு இருந்திருந்தா என் கண்ணை மறைச்சிட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே இப்படி ஒரு காதல் நாடகம் நடத்த நீ இடம் கொடுத்திருப்பியா?
ஐயோ, நான் இடம் கொடுக்கலீங்க, எனக்கு தெரியாமல்.
உனக்கே தெரியாம நடந்து போச்சா? யாருக்கிட்ட கதை சொல்ற கல்யாணி? விடிஞ்சதுல இருந்து விளக்கு வைக்கிற வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிற நீ ஒருத்தி இருக்கும்போது உனக்கு தெரியாமலே இது எப்படி நடந்திருக்க முடியும்? நீ என் கண்ணை மறைச்ச மாதிரி உன் கண்ணை அவ்வளவு சுலபமா யாராலையும் மறைக்க முடியாது. அது எனக்கு நல்லா தெரியும்.
தயவு செய்து நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
கேட்கறதுக்கு என்ன இருக்கு கல்யாணி, கேட்கறதுக்கு என்ன இருக்கு? யாரு உண்மையான அன்பு நம்பிக்கையை வச்சிருக்காங்களோ அவங்களை ஏமாத்துற காலமாச்சே இது. நீ அதுக்கு விதிவிலக்கு இல்லைங்கிறத காட்டிட்டியே.
இப்படி எல்லாம் சொல்றதை விட என்ன ஒரே அடியா கொன்னுடுங்க.
கூட பிறந்த தங்கச்சியோட சேர்ந்து என் கௌரவத்தை நீ கொன்னது போதாதா? நான் வேற உன்னை கொல்லணுமா?
சத்தியமா சொல்றேங்க, உங்க பேரையும் நம்ம குடும்ப கௌரவத்தையும் காப்பாத்தணும்னு நினைச்சு அந்த குழப்பத்துலதாங்க உங்ககிட்ட ஒண்ணுமே சொல்ல முடியாம தவிச்சேன். என்ன நம்புங்க, என்ன நம்புங்க.
துரோகி!
என்னங்க அவசரத்துல என்ன செஞ்சிடாதீங்க.
இறங்குற அடக்கமானவன் எவ்வளவு ஆபத்தானவங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். சார், நீ ராஜுவோட நண்பன்கிறதுக்காக உன்னை சும்மா விடுறேன். இனிமே நீ இந்த ஊர் பக்கமே தலை காட்டக்கூடாது. சார் வந்து
ராமு அங்க என்ன பண்ணீங்க அவன?
அந்த நன்றி கெட்ட பயல இந்த ஊரை விட்டே துரத்திட்டேன்.
இல்ல, இந்த குடும்பத்தோட மானம் மரியாதை சீரி சிறப்பு எல்லாத்தையுமே துரத்திட்டீங்க. ராதா வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு தகப்பன் இல்லாம பண்ணிட்டீங்க.
என்ன சொல்ற கல்யாணி?
ராதா கர்ப்பமா இருக்க.
ராதா, இன்னும் கொஞ்ச நாளையில உனக்கு வளகாப்பு விசேஷம் வரும். அதை இந்த கல்யாணத்தோட பிரமாதமா கொண்டாட போறேன். அன்னைக்கு ஒரு ரெண்டு கையிலையும் மணிக்கட்டுல இருந்து முழங்கை வரைக்கும் இடைவெளியே தெரியாம தக தக தகன்னு தங்கத்தாப்பா அடிக்கிட்டு போறேன். எனக்கு ஒரு மருமகனோ மருமகனோ பிறக்கும். அப்போ பல வருஷங்களா வாரிசே இல்லாம பட்டத்து ராணி திடீர்னு கர்ப்பமானா ஒரு அரண்மனை எப்படி கோலாகலமா இருக்குமோ அப்படி இருக்கும் இந்த வீடு. ராதா, உலகத்துல எல்லா அண்ணமா இருக்கும், இப்படியா தங்க கிடைக்கிறாங்க? ராதா, இவ்வளவு பெரிய பாவத்தை செய்துட்டா இன்னும் நான் உயிரோட இருக்கா? அவனுக்கு சாக தெரியலையா? சாக துணிச்சல் இல்லையா? என் கையாலே அவனை கொல்லுவேன்.
நான் வாழ விரும்பலன்னா, வாழ விரும்பல, சாகத்தான் விரும்பல. இல்ல அண்ணே, நீ ஒரு கொலகாரியாக பாக்குற. அண்ணே, உன் வயித்துல இருக்கிற ஒரு உயிரை மறந்து பேசுற. அண்ணே, தவறு நடந்த அந்த கண்மே நான் செத்துருந்தா இந்த மாதிரி விபரீதம் நடந்திருக்குமா? நீங்க என்ன தடுத்துட்டீங்க, நீ தடுத்துட்டீங்க.
ஏன் கல்யாணி, ஏன் ஏன் தடுத்த? இந்த குடும்பத்துக்கு நீ ஒரு பாதகத்தை ஏன் செய்த?
அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னால என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ராதா ஏன் சாகணும்?
அவ சாகத்தான் வேணும். குடும்ப மானத்தை அவ சாகடிச்சிட்டா,
அவ செத்தா இந்த குடும்ப கௌரவம் பொழைக்கும்னு நினைக்கிறீங்களா?
சந்தேகம் இல்லாம.
இல்ல, ராதா செத்தா நம்ம குடும்ப கௌரவமே அழிஞ்சு போயிடும். ராதா தற்கொலை செஞ்சுக்கிட்டா இல்ல உங்க கையாலே அவளை கொன்னுட்டா அதுக்குண்டான காரணத்தை எத்தனை நாள் மூடி மறைக்க முடியும்? என்னைக்காவது ஒரு நாள் வெளியில வரும்போது
போதும் கல்யாணி, போதும், எதுவுமே பேசாத.
ஆத்திரப்படாதீங்க, நல்லா யோசனை பண்ணி ஒரு முடிவு சொல்லுங்க. ராதா சாகத்தான் வேணுமா? ஏன் பேசாம நிக்கிறீங்க? ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்க. சொல்லுங்க ஐயா. என்ன அருமை பெருமையா வளர்த்த உங்க தங்கமான மனசை நான் புண்படுத்த மாட்டேன். உங்க முடிவு எதுவா இருந்தாலும் நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். சொல்லுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க அண்ணா. ராதா, நீ உள்ள போ. போ உள்ள.
போகட்டும். கணவனா ஒருத்தனை கைப்பிடிக்கிறதுக்கு முன்னால கற்பை இழந்தவன் கருகிய மொட்டு குப்பையில வீசி எறியப்பட வேண்டியவன். என் கண் முன்ன நிக்காம எங்கேயாவது போகட்டும், எங்கேயாவது தொலைஞ்சு போ.
உங்க நீதிப்படி அவ செஞ்ச குத்தத்துக்கு இது தண்டனை இல்லையா? அப்படின்னா அது குழந்தையா இருந்தவங்களையும் தண்டிக்கணும்.
கல்யாணி,
ராஜு இறந்த போது இனிமே நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் போறேன்னு ராமு சொன்னான். நீங்க தான் வற்புறுத்தி அவளை இருக்க வச்சீங்க. அது யாரு குத்தம்?
இன்னைக்கு இவ்வளவு பேசுற நீ அன்னைக்கே ஏன் என்னை தடுத்து நிறுத்தல?
நானும் ஜாடமாடைய எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், நீங்க தான் புரிஞ்சுக்கல.
அப்ப இந்த பிரச்சனைக்கு நீயே ஒரு முடிவு சொல்லு.
சொல்றேன், நடந்தது குத்தம் நினைச்சா நாம எல்லாருமே குத்தவாளிங்க தான். ஆனா தூய்மையான ரெண்டு பேர் சந்தர்ப்பத்துக்கு பலியாயி அவங்களே அறியாம தவறிட்டாங்கிறது ஒண்ணுதான், யாருமே தண்டிக்கப்பட வேண்டியதில்லை. கோர்ட்ல சந்தர்ப்பம் செய்த சதியை உருவ உருவ எடுத்து சொல்லி எத்தனையோ குத்தவாளிகளை காப்பாத்திருக்கீங்க. இன்னைக்கு உங்க தங்க அவ சாகட்டும் இல்ல எங்கேயாவது தொலைஞ்சு போகட்டும்னு சொல்றீங்க. உங்களுக்கே நியாயமா இருக்கா? இந்த பிரச்சனைக்கு நானே ஒரு நல்ல முடிவு செய்திருந்தேன், அதையும் கெடுத்துட்டீங்க.
என்ன சொல்ற கல்யாணி, நீ என்ன சொல்ற?
ராதாவை ராமுவுக்கு கல்யாணம் செய்து வைக்கலாம்னு திட்டம் போட்டிருந்தேன்.
அதாவது ராமுவுக்கு கல்யாணம் செய்து வைக்கிறதா?
ஆமா, கல்யாணம் ஆன ரெண்டு பேர் தவறிட்டா அதை மன்னிக்கவே முடியாது. ஆனா இவங்க கல்யாணம் ஆகாதவங்க, ஒருத்தர ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க, இவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல என்ன தப்பு? நீங்க தான் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ராமு எங்கேயும் விரட்டி அடிச்சிட்டீங்க. அவன் உயிரோட தான் இருக்கான்னு என்ன நிச்சயம்? கர்ப்பமான தங்கைய வீட்டுல வச்சுக்கிட்டு இந்த உலகத்துக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
ஆமா கல்யாணி, ஆமா. அறியாம அவங்க செய்த தவறை விட எல்லாம் தெரிஞ்ச நான் பெரிய தவறு செய்துட்டேன். நிதானத்தை இழந்துட்டேன். ஒரு பயங்கரமான நிலையை உருவாக்கிட்டேன். இப்ப என்ன செய்யறது கல்யாணி, என்ன செய்யறது?
அம்மா, அம்மா வாங்க. வக்கீல் கந்தசாமி ஐயா வீடு தானே? ஆமாங்க, அது இருக்காரே அவர் தாங்க வக்கீல்.
வணக்கம்.
நீங்க யாருங்க? நான் ராமுடைய அம்மா மரகதம். ராமுவை பார்க்கணும், கொஞ்சம் கூப்பிடுங்க.
வணக்கம் ஆச்சாரிய. அம்மா, அம்மா.
தம்பி, தம்பி, என்ன தம்பி, உன்னை தேடி அம்மா பட்டணத்துக்கு போயிருக்கிறாங்க, நீ பாக்கல?
இல்லையே. அப்படி என்ன அவசரம் ஆச்சாரியா? எதுவானாலும் எனக்கு ஒரு லெட்டர் எழுதி கேட்டிருக்கலாமே.
கல்யாணத்துக்கு அனுமதி வாங்கிட்டு போன பிள்ளைகிட்ட இருந்து ஒரு தகவலும் இல்லையே. என்ன ஏதாச்சுன்னு நேர்ல போய் பார்த்துட்டு வந்துடுறேன், வீட்டை பாத்துக்குங்க வாத்தியாரையான்னு சொல்லிவிட்டு உங்க அம்மா புறப்பட்டு போயிட்டாங்க தம்பி.
ஐயோ, இந்த சமயத்துல அம்மா நான் போயே இருக்க கூடாது வாத்தியார் ஐயா.
ஏன் தம்பி?
நடக்க கூடாததெல்லாம் நடந்து போச்சு.
அப்ப போய் அழைச்சிட்டு வந்துரு தம்பி.
இனி அந்த வீட்டுல நான் கால் எடுத்து வைக்க முடியாது வாத்தியார் ஐயா.
அப்படின்னா நான் போய் அழைச்சிட்டு வந்துடுறேன்.
வேண்டாம், இனிமே அம்மா முகத்துல நான் முழிக்கவே முடியாது. எங்கேயாவது போயினா.
ஜூனியர் சார், ஜூனியர் சார், சின்னது என்னங்க உங்களை தேடி அம்மா அங்க வந்திருக்கிறாங்க, நீங்க எங்க இருக்கிறீங்க?
ஆமா, அம்மா வந்தது சீனியருக்கு தெரியுமா?
என்ன உங்க அம்மா என்ன செவரேறு கூச்சா உள்ள போனாங்க? சீனியருக்கு தெரியாம அவர் தான் சொல்லி அனுப்பிச்சாரு, நீங்க எங்க இருந்தாலும் கூட்டி வர சொல்லி. எனக்கு தெரியாதா நீங்க இருக்கிறடா? பட்லம் விட்டா அம்மா வீடு, அம்மா வீடு விட்டா வக்கீல் வீடு. நீங்க வாங்க, அம்மாவுக்கு வயசாயிட்டே இருக்குது.
நல்லபடியா முடிஞ்சதுங்க.
ராமுவுக்கு தான் ராதான்னு ஆண்டவனே நிர்ணயிச்சதுக்கு அப்புறம் நம்ம குடும்பங்களுக்கு இடையே வேற எதுவுமே குறுக்க நிக்க முடியாது.
Of course of course. ஆனா பணக்காரங்க மேல உங்களுக்கு இருக்கிற வெறுப்பு எங்கே இந்த சம்பந்தத்துக்கு குறுக்க நிற்குமோன்னு நான் கொஞ்சம் பயந்தது உண்டுங்க.
அது எப்படி என் நிபந்தனைக்கு நீங்க சம்மதிச்சிட்டீங்கன்னு ராமு எழுதிருந்தானே?
நிபந்தனையா?
ஆமாங்க, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஆறாம் முறை உங்ககிட்ட சொல்லலாம்னு இருந்தேன். இல்லம்மா, கல்யாணத்துக்கு முந்தையே தம்பிக்கு தெரிய வேண்டியது ரொம்ப அவசியம். இது வரைக்கும் ராதா பணக்கார வீட்டு பொண்ணு. இந்த நிமிஷத்துல இருந்து அவ ஏழை வீட்டு மருமக. அந்த அந்தஸ்துலதான் அவ குடும்பத்தை நடத்தணும். எப்பவாவது நீங்க அவளை பார்க்கணும்னா நீங்க தான் இங்க வீட்டுக்கு வரணும். ராமு தனியா வக்கீல் தொழில் நடத்துற வரைக்கும் அவன் மட்டும் இங்க வருவான்.
இதுக்கெல்லாம் நீ சம்மதிச்ச?
இன்னொரு விஷயம், நான் கண்டிப்பா பேசுறேன்னு நீங்க நினைக்க கூடாது. ஆனா அது எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீட்டுல இருந்து துணி மணி நகை நட்டுன்னு ஒரு தூசு கூட என் வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
நீங்க இட்ட கட்டளையை அட்டி இல்லாம செய்து முடிச்சுட்டேன். உங்க ஜூனியரை கையோட கொண்டாந்துட்டேன்.
ராமு,
Sir, everything is settled. அம்மா கிட்ட எல்லாம் பேசியாச்சு. அம்மா, இதோ வீட்டுக்கு பெரியவங்களே வந்துட்டாங்க. வாங்க மாமா வாங்க, நல்ல சமயத்துல வந்தீங்க.
நல்ல சமயத்துல வந்திருக்கேன்னா அப்படி என்ன விசேஷம்?
ராமுவுக்கு ராதாக்கும் கல்யாணம்.
ராதாவுக்கு கல்யாணமா? நான் வரதுக்குள்ள
என்னம்மா அப்படி பாக்குறீங்க? இவர்தான் எனக்கும் ராதாவுக்கும் மாமா.
இந்த கல்யாணம் நடக்காது.
கல்யாணம் எந்த
நான் ஒருத்தருக்கு மன்னிக்க முடியாத தீங்கு வச்சுட்டேன்னு சொன்னேனே, அது இவங்களுக்கு தான். ஆமா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால, அதாவது எனக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாலே நான் மரகதத்தை மனமாற விரும்பினேன். அவளை கல்யாணம் செய்துக்கிறதா சத்தியம் கூட செய்து கொடுத்திருந்தேன். ஆனா விதி என்ன வேற திசையில திருப்பி விட்டுருச்சு. எங்க அப்பா அம்மாவுடைய சொல்ல மீற முடியாம கோழையானனா கர்ப்பவதியான மரகதத்தை கைவிட்டுட்டு உங்க அக்காவை கல்யாணம் செய்துக்கிட்டேன். வேதனை தாங்க முடியாம, அவமானம் தாங்க முடியாம மரகதம் இந்த ஊரை விட்டே ஓடிட்டான்.
ஓடி போன மரகதம் ஏதாவது குளங்குட்டையில விழுந்திருப்பா, செத்து போயிருப்பா அப்படின்னு எல்லாரும் நினைக்கிற மாதிரி தானே நீங்களும் நினைச்சிருப்பீங்க. இல்ல, இந்த மரகதம் சாகல. என்ன மாதிரி ஏமாந்தவங்களுக்கு என் மகனை கொண்டு நீதி வாங்கி கொடுக்கறதுக்கும் உங்களை மாதிரி பெரிய மனுஷங்களை பழி வாங்கறதுக்கும் இந்த மரகதம் இன்னும் உயிரோட தான் இருக்கா.
நீ என்னம்மா என்ன பழி வாங்குறது? தெய்வமே என்ன பழி வாங்கிடுச்சுமா. கர்ப்பவதியான உன்னை கைவிட்ட பாவத்துக்காக என் ஒரே மகன் ராஜுவ பலி வாங்கிடுச்சு.
ராமு கூட உங்க மகன் தான் சித்தப்பா.
வீடா ராமு, யாருடா அப்பா? எப்ப உனக்கு தேவையோ அப்ப இல்லாதப்பா இப்ப இருக்குடா. வர வழியே.
வேண்டாங்க வேண்டாங்க, இந்த கல்யாணம் நின்னு போயிடக்கூடாது. நான் உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன்மா.
நீ ஏம்மா என் கால்ல விழணும்?
ஆமா கல்யாணி, ஆமா. மரகதத்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டியவன் நான் தான். மரகதம், சத்தியமா சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக நான் பேசல. உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நான் செய்த பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடணும்னு நான் எப்பவோ முடிவு செய்துட்டேன். ஆனா உன்னை நேருக்கு நேரம் சந்திக்க தைரியம் இல்லாத கோழையாவே வாழ்க்கையை நடத்திட்டேன். மனைவி இழந்து, தங்கச்சி இழந்து, பெத்த மகனையும் பறி கொடுத்த பிறகுதான் உன்னை சந்திச்சு மன்னிப்பு கேட்டால் ஒழிய இந்த குடும்பம் சீரும் சிறப்புமா இருக்காதுன்றத உணர்ந்தேன். அந்த நிமிஷத்துல இருந்து நான் உன்னை தேடிட்டு இருக்கேன். மரகதம், என்ன மன்னிச்சிரு மரகதம், என்ன மன்னிச்சிரு மரகதம்.
இதை சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல? மன்னிச்சிடுன்னு எவ்வளவு சுலபமா சொல்லிட்டீங்க. நான் பட்ட வேதனை உங்களுக்கு தெரியுமா? ஊர்ல எல்லாரும் இவ பூ வச்சுக்கிட்டு இருக்கா, பொட்டு வச்சுட்டு இருக்கா, இவ புருஷன் எங்க, ஒரு நாள் கூட பார்த்தது இல்லையேன்னு பல பேர் பல விதமா பேசினாங்க. அதையெல்லாம் கேட்க முடியாம ஊர் ஊரா ஓடுனேன். போன இடமெல்லாம் இதே பேச்சு. அந்த துன்பத்தை தாங்க முடியாம அப்பப்பா புலம்பினேன், வேதனைப்பட்ட, கதறினேன் ஒரு காலத்துல. அந்த காலம் இப்ப மலையேறி போச்சு. என் நெத்தியில குங்குமம் இருக்கு, என் புருஷன் என் நெஞ்சில இருக்கான், எனக்கு கொல்லி வைக்க என் மகன் இருக்கான். இனிமே எனக்கு எதுவுமே தேவையில்லை. வாடா.
அம்மா, வார்த்தை கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்களே இப்படி மாறலாமா?
என்ன பெரிய வார்த்தை! எனக்கு வாக்கு கொடுத்து என் வயிற்றுல சிசுவையும் கொடுத்து என்ன நிர்கதியா வச்சுட்டு போனாரே அந்த பெரிய மனுஷன் விடவா?
ராமுவும் ராதாவும் கணவன் மனைவின்னு கடவுளே தீர்மானிச்சதுக்கு அப்புறம் இனிமே யாரால தடுக்க முடியும்? நம்ம குடும்பத்துக்கிடையே இனி எதுவும் குறுக்க நிக்காதுன்னு சொன்னீங்களே.
சொன்னேன், ராதாவோட அண்ணன் கிட்டையும் அண்ணி கிட்டையும், நீதியை கொண்டுட்டு நிக்கிற அந்த நீதிபதி கிட்ட இல்ல.
அவங்க ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமே.
ஆண்டவனே விரும்பினாலும் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். வாடா.
நில்லுங்க.
இந்த பொண்ணுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
நீங்களா சொல்லுங்க.
பொண்ணுக்கு நாங்க பதில் சொல்றோம், ஆனா இந்த பொண்ணினுடைய வயிற்றுல வளர்ற சிசுவுக்கு உங்க புள்ளதான் பதில் சொல்றோம்.
ராமு, உங்க அப்பா மாதிரி அதே சரித்திரத்தை நீயும் தூக்கி பறிச்சுட்டு பாவி. இப்படிதான் உங்க அப்பா என்ன நம்ப வச்சு என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டாருன்னு இப்பதானே சொன்னேன், இப்பதானே சொன்னேன், இப்பதானே சொன்னேன். ராதாவுக்கும் எனக்கும் கல்யாணம்னு என்கிட்ட வந்து சொன்னியே, அப்பவே இந்த உண்மை என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த நிமிஷமே உனக்கும் ராதாவுக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருப்பேன்டா. வயிற்றுல சிசு வச்சுக்கிட்டு வாழவும் முடியாம சாகவும் முடியாம நான் பட்ட பாடும் துடித்த துடிப்பும் எனக்கு தானடா தெரியும். அந்த நிலைமை வேற எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாதுன்னு ஆண்டவனை ஆயிரம் ஆயிரம் தடவை வேண்டிருக்கேன்டா. ஆண்டவனை நான் வேண்டிருக்கேன். ராமு, இந்த பொண்ணு நாதியத்தெல்லாம் நடத்துறவனை நான் விட மாட்டேன்டா. ராதாவை நான் கைவிட மாட்டேன். இந்த கல்யாணம் நிச்சயமா நடக்கும்.
அம்மா,
அது பைத்தியக்கார பொண்ணு, நான் படிக்காதவன், வார்த்தையில மயங்கி ஏமாந்துட்டேன். நீ படிச்சவன், நல்லது கெட்டது தெரிஞ்சவன், நீ எப்படிமா ஏமாந்து?
அம்மா, நானும் ராதாவோ
நடந்ததை பத்தி நீங்க யாருமே பேச வேண்டாம்.
ஆமா, இனி நடக்க வேண்டியது ராமுவுக்கும் ராதாவுக்கும் கல்யாணம்.
மரகதம், இந்த நல்ல முடிவை சொன்ன ஓ வாயாலேயே என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லிடு.
நீங்க செய்த பாவத்துக்கு ஆண்டவன் கூட அவங்களை மன்னிக்க மாட்டான். வக்கீலையா, ராமு தனியா தொழில் நடத்துற வரைக்கும் இங்க வந்துட்டு போவான்னு சொன்னேன். இனிமே அது கூட இல்லை. ராமு இங்க வரமாட்டான். கல்யாணத்துக்கு நாள் பார்க்கலாமா?
கந்தசாமி, கல்யாணத்துக்கு நாள் பாரு. கந்தசாமி, கந்தசாமி, கல்யாணி, என்னம்மா ராதாவுக்கு பிரசவ நேரமா ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்களா?
கடவுள் புண்ணியத்துல இந்த குடும்பத்துக்கு வாரிசா ஒரு குழந்தையை பெத்து கொடுத்துட்டேன். பல மாசங்களா என் மனசுல குமுறிக்கிட்டு இருந்த பல எண்ணங்களை உங்க எல்லார்கிட்டையும் சொல்ல நான் இந்த நாளைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அண்ணி, எனக்கு தெய்வத்துக்கு தெய்வமாகவும் தாய்க்கு தாயாகவும் இருக்கிற உங்க பேச்ச மீற முடியாமல் என் வயிற்றுல வளர்ந்த குழந்தைக்கு ஊரறிய ஒரு தகப்பன் வேணுங்கிற காரணத்துக்காகவும் தான் இந்த திருமணத்துக்கு சம்மதிச்சேன். ஆனா என் மனசாட்சி மாத்திரம் இத ஒரு திருமணமாவே ஏத்துக்கல. கட்டின புருஷனும் நடந்த தவறு நினைச்சு துடிதுடிச்சது எனக்கு தெரியும். அண்ணியோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டுதான் அவரும் என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டார். மனப்பூர்வமா இல்ல, ஆண்டவ ஆசீர்வதிச்சு பெரியவங்களோட மனப்பூர்வமான சம்மதத்தோட இந்த கல்யாணம் நடக்கல. ரெண்டு பேரும் மனம் ஒத்து ஈருடல் ஓர் ஈரா எழுந்த திருமணமும் இல்லை. துருப்பிடிச்ச தகட்டுக்கு தங்கமெல்லாம் பூசின மாதிரி ஆண்டவனையும் வெளி உலகத்தையும் ஏமாத்த நாம செஞ்சுக்கிட்ட கட்டாய முடிவு. அதனால வெளி உலகத்துக்கு மாத்திரம் கணவன் மனைவியாகவும் எங்களை பொறுத்தவரை அந்நியராகவும் வாழ நாங்க முடிவு செஞ்சுக்கிட்டோம். அந்த போலி வாழ்க்கை நடத்துற ஒவ்வொரு நிமிஷம் என் மனசாட்சி என்ன குத்தி கொன்னுகிட்டு தான் இருந்தது. கழுத்துல தாலி ஏறின பிறகுதான் ஒரு பெண் மனைவியாகிறார். மனைவியான பிறகுதான் அவ தன்னுடைய உள்ளத்தையும் உடலையும் கணவனுக்கு ஒப்படைக்கணும். அதுதான் நம்முடைய நீதியும் தர்மம். அதை உணர வைக்கத்தான் தாலியும் திருமணம். களங்கத்தோட தாலி ஏத்துக்கிற ஒரு பெண் பெண்ணுங்கிற வார்த்தையில இருக்கிற புனித தன்மையை கொன்னுட்டு மனைவிங்கிற தெய்வீகமான இடத்தை தர்மத்தை மீறி கைப்பற்றார். அண்ணி, திருமணம் ஆகாதவங்க தானே தவறிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுல தப்பு இல்லை. குடும்ப கௌரவமும் காப்பாற்றப்படும், என்னுடைய களங்கமும் நீங்கிடும் நீங்க சொன்னீங்க. அண்ணி, உங்க வாக்கு கடவுள் வாக்கா நினைக்கிறவனா, ஆனா இதுல மட்டும் வேற விதமா நினைக்கிறேன். நீங்களே சொல்லுங்க, குடும்ப கௌரவம் காப்பாற்றப்பட்டிருக்கலாம், ஆனா என் களங்கம் நீங்கிடுச்சின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அண்ணி, களங்கம் களங்கம் தானே, தவறு தவறு தானே.
இதை படிச்சு முடிக்கும் போது நான் நிரந்தரமான நித்திரையில் ஆழ்ந்திருப்பேன். எல்லாருக்கும் என்னுடைய அன்பு இப்படிக்கு.
பேஷண்ட் உயிரோட போராடி இருக்கிற நேரத்துல இப்படி டிஸ்டர்ப் பண்ணலாமா? நீங்க எல்லாம் வெளியே போய் உட்காருங்க.
கடவுளே, என் ராதாவை காப்பாத்து. எங்க கிட்ட இருந்தவளை பிரிச்சுடாதே.
காப்பாற்றுவாரம்மா, கட்டாயம் காப்பாற்றுவார். என்னையே காப்பாத்தின அந்த கடவுள் எல்லா நல்ல குணங்களும் நிறைஞ்ச அந்த திருமகளை கட்டாயம் காப்பாற்றுவார். எனக்கு தெரியாத சில உண்மைகள் அவதான் எனக்கு தெரிய வச்ச. நீங்க செய்த தவறு பெருசா நினைச்சேனே தவிர நான் செய்த குத்தத்தை உணரவே இல்லை. ஆண்டவங்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க வேண்டியது இருக்கு. நீங்க என்ன மன்னிச்சிடுன்னு கேட்டப்போ புத்தி கெட்டத்தனமா நடந்துட்டு என்ன மன்னிச்சிடுங்க.
எழுந்துரு மரகதம், எழுந்து. நடந்ததை நம்ம ரெண்டு பேருமே மறந்துடுவோம். மரகதம், என் மனக்குறையெல்லாம் தீர்ந்து போச்சு. ஆண்டவனே, எங்க குடும்பமே ஒன்னா சேர்ந்துருக்கிற இந்த நேரத்துல ராதாவை மட்டும் எங்க கிட்ட இருந்து பிரிச்சிடாதப்பா.
கவலைப்பட வேண்டியதில்லை. பேஷண்ட் அபாயகட்டத்தை தாண்டியாச்சு. பிழைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.